வணக்கம், welcome to Jossy's kitchen. ஒரு மனிதன் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு இடம் பெயரணும் அப்படின்னா அதுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது எலும்பும் மூட்டுகளும் தான். நம்மளுடைய உடலில் ஏராளமான அசையும் மூட்டுகள் இருந்தாலும் அதிகமாக பாதிக்கப்படுவது நம்மளுடைய கால் மூட்டுகள் தான். அதிலும் குறிப்பாக பெண்கள் தான் மூட்டு வலினால் அதிக பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுறாங்க. நடந்தால் கால் வலிக்குது, படியேறி போனால் மூட்டு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வலி மாத்திரைகள், வலி நிவாரண ஜெல்கள் இந்த மாதிரியானதை மருத்துவருடைய பரிந்துரை இல்லாமல் அவங்களாவே தானாக ஒரு மெடிக்கலில் போய் வாங்கி போடுறாங்க. அந்த மாதிரி அவங்க எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு கூடுதலான சைடு எஃபெக்ட் தான் அவங்களுக்கு வரும். சொல்லப்போனால் சிறுநீரக கோளாறு பிரச்சனைகள் அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதனால் மருத்துவர் பரிந்துரை இல்லாமல் அந்த மாதிரியான மாத்திரை மருந்துகளை எடுக்கக்கூடாது. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு எப்படி நிரந்தர தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். மூட்டு வலி வருவதற்கு நிறைய காரணங்கள் நம்ம சொல்லலாம். இருந்தாலும் விட்டமின் டி பற்றாக்குறை இருந்தது அப்படின்னாலும் மூட்டு வலி வரும். முக்கியமாக தொண்ணூறு சதவீதம் நம்ம சொல்ல போனால் உடற்பயிற்சியே செய்யாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக மூட்டு வலி அவங்களுக்கு வரும். நம்மளுடைய இரண்டு எலும்புகள் இணையக்கூடிய அந்த மூட்டு பகுதியில் ஹயலின் கேட்ரிலேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழவழப்பான பொருள் வந்து அந்த எலும்புகளின் மேலே வந்து படிந்திருக்கும். நம்மளுடைய முட்டியை வந்து மடக்கணும்னாலும் சரிதான், நடக்க நடக்கிறதுக்கும் ஓடணும் அப்படின்னாலும் எந்த விதமான ஒரு செயல்பாட்டுக்கும் அது நமக்கு ரொம்பவே முக்கியம். அந்த கேட்ரிலேஜ் வந்து பாதிக்கப்படுறதுனாலையும் தசைகள் வந்து நமக்கு வலுவிழக்கும் போதும் மூட்டு வலி நமக்கு வரும். ரெண்டு விதமான மூட்டு வலியை நம்ம சொல்லலாம். ஒன்று வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரிட்டிஸ், இன்னொன்று வந்து ரூமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ். பெரும்பாலும் மூட்டு வலி வந்தவங்களில் தொண்ணூத்தஞ்சு சதவீதத்தினருக்கு வந்து இந்த ரூமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் தான் வரும். ஏற்கனவே நான் அந்த ரூமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ்க்கு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் செக் பண்ணிக்கோங்க. சாதாரணமாக நம்ம அமைதியாக இருக்கும்போது இந்த மாதிரி மூட்டுகளில் வலி ஏற்படாது. ஏதாவது ஒரு வேலை நம்ம செஞ்சோம் அப்படின்னா மட்டும்தான் கண்டிப்பாக அந்த மூட்டுகளில் வந்து வலி ஏற்படும். மசாஜ் செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். இது வந்து ஒரே நாளையில் நமக்கு வராது, கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கு இந்த வலி ஏற்படும். மூட்டு வலியை ஆரம்பத்திலேயே கண்டறிஞ்சிட்டோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக நம்மளால் வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்கள் வச்சு குணப்படுத்தலாம். ஆனால் அந்த ஆரம்ப நிலையில் இருந்து நம்ம தவறிட்டோம் அப்படின்னா கட்டுக்குள் தான் நம்மளால் கொண்டு வர முடியும். இந்த ரூமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் வருவதற்கான காரணங்கள் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு செல்களே நம்மளுடைய மூட்டை வந்து தாக்கும். இந்த மாதிரி தாக்கிருச்சு அப்படின்னா தான் நமக்கு ரூமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் நமக்கு வருது.
இந்த மாதிரி ரூமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸால் பாதிக்கப்படுறவங்களுக்கு அந்த மூட்டு பகுதிகளை மட்டும் இல்லாமல் எங்கெங்கே எலும்புகள்லாம் இணையுதோ எல்லா இடங்கள்லையும் அவங்களுக்கு வலி ஏற்படும். உதாரணத்துக்கு அவங்களுடைய கை விரலாக இருக்கட்டும், கால் விரல்களாக இருக்கட்டும், அதில் வலி ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வீக்கங்கள் அவங்களுக்கு ஏற்படும். அந்த மூட்டு பகுதிகளில் அவங்களுக்கு அந்த எலும்புகள் இணையக்கூடிய இடங்கள்ல அவங்களுக்கு வீக்கம் ஏற்படும். காலையில் அவங்க தூங்கி எழுந்ததும் அவங்களால சாதாரணமாக நடக்க முடியாது. அடிக்கடி அவங்களுக்கு காய்ச்சல் ஏற்படும். உடல் எடை அவங்களுக்கு க கிராஜுவலாக அவங்களுக்கு குறையிற மாதிரியே இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தா கேட்ரிலேஜ் பகுதியில் இருக்கக்கூடிய சைனோவியம் அது வந்து வீங்கி போய் நம்மளுடைய மூட்டு பகுதியை வந்து அரிச்சிரும். அதனால் நடக்கிறதுக்கு கூட ரொம்பவே அவங்க சிரமப்படுவாங்க. இந்த மாதிரி மூட்டு வலி பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னா சரி விகித உணவு அதை நம்ம எடுத்துக்கணும். சரி சமமான அளவாக நம்ம எடுத்துக்கணும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா கால்சியம் சத்து, புரதச்சத்து, நார்ச்சத்து அப்படி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை சமமான அளவு நம்ம எடுத்துக்கணும். கால்சியம் ஐம்பது கிராம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புரதச்சத்து ஐம்பது கிராம், அது மாதிரி நார்ச்சத்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி எல்லாமே சமமான அளவு நம்ம தினமும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த மூட்டு வலி வராமல் நம்மளால் கண்டிப்பாக தடுக்க முடியும். முக்கியமாக கால்சியம் வந்து ரொம்பவே முக்கியம். அதனால் தினசரி உணவில் நம்மளுடைய உடலுக்கு தேவையான பழங்கள், காய்கறிகள், சிறுதானிய உணவுகள். இப்போ இருக்கிற ஜெனரேஷன் நிறைய பேர் சின்ன வயதிலேயே மூட்டு வலி அவங்களுக்கு வருது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பாரம்பரிய உணவான அந்த சிறுதானிய உணவு அவங்க வந்து மறந்துடுறாங்க. சிறுதானியம்னா அவங்களுக்கு என்னன்னு கூட தெரியறதில்ல. அந்த மாதிரி அவங்க சிறுதானிய உணவுகள் எடுக்காமல் இருக்கிறதுனாலேயே அவங்களுக்கு மூட்டுகளில் பயங்கரமான வலி ஏற்படுது. சிறுதானிய உணவுகளை நம்ம குழந்தைகளுக்கு சின்ன வயதிலேயே கொடுத்து பழக்கப்படுத்துறது ரொம்பவே நல்லது. இன்றைக்கி நம்ம அந்த மூட்டு வலிக்கு எப்படி தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போது பார்த்துக்கிட்டு இருக்குது சீந்தில் கொடி. சீந்தில் கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய இடங்கள்ல உங்களுக்கு வளரும். இது எங்கள் வீட்டில் வள வளர விட்டுருக்கோம் நாங்கள். இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த செடியில் உள்ள இலைகளை பறிக்கிறதுக்கு முன்னாடி பெரியவங்க கிட்ட ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட நீங்கள் கேட்டு உறுதிப்படுத்திக்கோங்க. இது சீந்தில் கொடிதானா அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்திக்கோங்க. அதுக்கு பிற்பாடு நீங்கள் இதை பயன்படுத்துங்க. இந்த சீந்தில் கொடி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து ஐந்து இலைகள் மட்டும் நீங்கள் பறித்து எடுத்துக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஐந்து இலைகள் நம்ம இப்போது பறித்து எடுத்துக்கலாம். இலையை நம்ம பறிச்சாச்சு. இதை நம்ம அரைச்சி பிழிஞ்சு ஜூஸ் எடுத்து நம்ம வச்சுக்கிடலாம்.
இது கூட நம்ம எடுத்துக்க போகிறது வந்து இந்த இஞ்சி தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இஞ்சி சேர்க்கறதுனால மூட்டுகளுக்கு நல்ல ஒரு உறுதித்தன்மையை நமக்கு கொடுக்கறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் ரொம்பவே நல்லது நமக்கு இந்த இஞ்சி. அதனால் இந்த இஞ்சியையும் நீங்கள் தனியாக ஜூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜூஸ் பண்ணிவிட்டு நம்ம உடனே சேர்க்க போகிறது இல்லை, ஏன்னா அடியில் வந்து ஒரு மாதிரி வெண்மை நிறத்தில் ஒரு படலம் வந்து நமக்கு படியும். அதனால் ஒரு முப்பது நிமிடங்கள் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த ஜூஸை எடுத்து நம்ம பயன்படுத்தணும். இப்போ இதை எப்படி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். கிட்டத்தட்ட அந்த இலையை வந்து நம்ம ஜூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதில் இருந்து இருபது எம்எல் மட்டும் நீங்கள் எடுக்கணும். இருபது எம்எல் அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உங்களுக்கு வரும். அதிகமான அளவு எடுக்கக்கூடாது சீந்தில் கொடியோட இலை. அதனால் இருபது எம்எல் மட்டும் நீங்கள் இதில் எடுத்துக்கோங்க. நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கிற இந்த இஞ்சி இதில் இருந்து ஜூஸ் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட நாலுலேருந்து ஐந்து மில்லி லிட்டர் உங்களுக்கு வரும். இதை தான் வச்சு நீங்கள் குடிக்க போகிறீங்க. ஒரு நாளைக்கு இரண்டு வேளைகள் நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. காலையிலையும் சாயங்காலமும், அப்படி இல்லைன்னா காலை இரவு ரெண்டு வேளை நீங்கள் எடுத்துக்கோங்க. காலையில் சாப்பிட்றதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்பதாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இரவு சாப்பிட்ட பிறகு எட்டு மணிக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒன்பது மணிக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அளவுகள் ரொம்பவே முக்கியம். மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன், நீங்கள் நினைக்காதீங்க. கரெக்டான அளவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு அந்த ரூமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ்லேருந்து நல்ல ஒரு நிவாரணம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். நான் சீந்தில் கொடி அந்த இலை வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல, சப்போஸ் உங்களுக்கு வந்து பொடி தான் கிடைச்சிருக்கு அப்படின்னா அதையும் நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த பொடி வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். பொடி நீங்கள் வாங்கி கிட்டத்தட்ட கால் டீஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஒரு கிராம் வரும். அது கூட தேவையான அளவு நீங்கள் தண்ணீர், நான் சொல்லியிருக்கிற மாதிரி மொத்தம் இருபது எம்எல் தான் எடுக்கணும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணீர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம அந்த மூட்டு பகுதிகளில் அப்ளை பண்ணுற மாதிரி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து சுண்ணாம்பு நான் எடுத்திருக்கேன், கால்சியம் கார்போனேட்டு. இது உங்களுக்கு கடைகளில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இது கூட அடுத்து நம்ம சேர்க்க போகிறது இந்த சுண்ணாம்பு பவுடரை வந்து கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு கிராம்லேருந்து ரெண்டு கிராம் மட்டும் நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும். நான் வீடியோ பர்பஸ்க்காக நிறையா காட்டுற மாதிரி உங்களுக்கு தெரியும். இது வந்து நீங்கள் அதிகமாக எடுக்க வேண்டாம். அதனால் அரை டீஸ்பூன் மட்டும் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலே போதும். இது கூட நம்ம சேர்க்க போகிறது மஞ்சள் பொடி. நீங்கள் அரை டீஸ்பூன் இது எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு பத்து கிராம் கிட்ட உங்களுக்கு வரும். அதுக்கப்புறமா நம்ம இது கூட சேர்க்க போகிறது சீனி தான் நம்ம சேர்க்க போகிறோம். பவுடர் பண்ணி வச்சுருக்கிற சீனி, இதுவும் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அந்த மஞ்சள் பொடியும் சீனியும் நம்ம சம அளவு எடுத்துக்கிடணும். சுண்ணாம்பு பொடியோட அளவு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மூணையும் நம்ம கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா நமக்கு இந்த மாதிரி ஒரு நிறம் கிடைக்கும், சிவப்பு நிறத்தில் நமக்கு கிடைக்கும். இதை நீங்கள் உங்களுடைய மூட்டு பகுதிகளில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஜென்டலாக மசாஜ் பண்ணுங்கள். என்றைக்குமே நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. சும்மா இந்த மாதிரி இப்படியே அப்ளை பண்ணவே கூடாது. நல்ல ஒரு சர்க்குலர் மோஷனில் நம்ம அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணுங்கள். மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. நைட்டு இரவு நேரங்களில் நீங்கள் இதை பண்ணுறது ரொம்பவே நல்லது. நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு இந்த மாதிரி ஒரு பேண்டேஜ் வச்சு நீங்கள் கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் நீங்கள் நார்மலான தண்ணீர் வச்சு நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு நாட்கள் நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி தினமும் நைட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்க, பேண்டேஜ் வச்சு கவர் பண்ணிக்கோங்க. மறுநாள் காலையில் வாஷ் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அந்த பதினஞ்சு நாளைக்கும் உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியலை அப்படின்னா கூடுதலாக ஒரு பதினஞ்சு நாட்கள் எடுத்துக்கோங்க. மொத்தம் முப்பது நாட்கள் வரைக்கும் நீங்கள் தான் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நம்ம மஞ்சள் பொடி சேர்க்கிறதுனால நமக்கு நல்ல பிளட் சர்க்குலேஷன் நல்லா உங்களுக்கு வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த சுண்ணாம்பு வந்து கால்சியமை வந்து உங்களுக்கு எஃபெக்டிவாக நமக்கு டிரான்ஸ்போர்ட்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்ம இந்த சீனி எதனால் சேர்க்குறோம் அப்படின்னா நல்ல ஒரு பேஸ்ட்டு, நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம சுகர் வந்து ஆட் பண்ணுறோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, நல்ல ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். நிறையவே நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். என்னோடய பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய உங்களுக்கு வீடியோஸ் கிடைக்கும். இன்னும் என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும்னா கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோட அந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ரிலேஷன், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.